வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தாராபுரம் அருகே கோழி கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகளை கொட்ட வந்த ஈச்சர் வாகனத்தை சிறைப்பிடித்த பொதுமக்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நாச்சிபாளையம் பிரிவு என்ற இடத்தில் கேரளாவில் இருந்து கோழி கழிவுகள் மற்றும் இறைச்சி கழிவுகளை கொட்ட வந்த ஈச்சர் வாகனத்தை பொதுமக்கள் சிறைபிடித்தனர். இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கூறுகையில், கரூர் மாவட்டம் குளித்தலையில் இருந்து வாழைக்காய் ஏற்றிக்கொண்டு கேரள மாநிலம் கொண்டு சென்று இறக்கிவிட்டு கேரள மாநிலம் மலப்புரம் பகுதியில் இருந்து கோழி கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகள் மக்காத குப்பைகளை கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு பல்வேறு பகுதிகளுக்கு இந்த மக்காத குப்பைகளை ஏற்றி வந்து இப்பகுதியில் கொட்டி செல்கின்றனர். இந்நிலையில் மூலனூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட நாச்சிபாளையம் பிரிவு என்ற இடத்தில் கோழி கழிவுகளை ஏற்றி வந்த லாரியை பொதுமக்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அப்பகுதி மக்கள் கூறுகையில், கேரளா மாநிலத்தில் இருந்து மருத்துவ கழிவுகளை இங்கு கொட்டி செல்வதால் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்படுவதாகவும் புகார் தெரிவித்தனர். இதனை அடுத்து மூலனூர் பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் பேரூராட்சி தலைவர் தண்டபாணி தகவல் தெரிவிக்கப்பட்டு கேரளாவில் இருந்து கழிவுகளை ஏற்றி வந்த ஈச்சர் வாகனத்தை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர்.
வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் கிராமத்தில் நாச்சிவளையம்ங்கிற ஒரு கிராமத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் ஊருக்கு வடக்கால் ஒரு இடம், காலி இடம் இருக்குது. அந்த காலி இடத்துல நாங்களும் பாதுகாப்பு பண்ணி எவ்வளோ தூரம் வச்சுருந்தாலும் கேரளாவிலேருந்து வெளியிலேருந்து கழிவுகளை கொண்டாந்து கொட்டுறாங்க. கழிவுகளை கொட்டுறதுல எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் சாதாரண கழிவாக இருந்தால் பரவாயில்ல. கோழி இறைச்சி கழிவு, வேஸ்ட்டு, மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இங்கே விவசாய மக்கள் பெருவாரியாக குடியிருந்துட்டுருக்கோம். நாங்கள் போரை நம்பி தான் நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் போடுற அத்தனை கழிவுகளும் மண்ணுக்குள்ளே இறங்கி எங்களுக்கு தான் அது வருது. இப்போ கேரளாவில் காய்ச்சல் அதிக அளவில் பரவிட்டு இருக்குது. அந்த கழிவுகளும் சேர்ந்து இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதை நாங்கள் தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம். ஒரு ஒரு தடவையும் நாங்கள் முயற்சி பண்ணாலும் எங்களுக்கு தெரியாமல் இது ஏதாவது ஒரு வாக்கில் கொண்டு அந்த கழிவு இங்கே தான் கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து நல்லது பண்ணி கொடுக்கணுங்க.
கரூர்லேருந்து தாராபுரம் மெயின் ரோட்லேயும் நாலால் குட்டைங்கிற ஒரு நாச்சிலியம் பிரிவிலிருந்து ஒரு வரலாங்க தள்ளி நாலால் குட்டைங்கிற ஒரு இடத்துலையும் கேரளாவிலேருந்து கழிவுகளை மலப்புரத்துலேருந்து கொண்டு வந்து கொட்டுறாங்க. அது மருத்துவ கழிவு. அந்த கழிவு பூமியில் இறங்கும்போது வந்து எங்களுக்கு குடிநீர் பாதிப்பாகுது. அதுக்கு வந்து அரசாங்கத்தே ஏதோ ஒரு சரியான நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்.